பல்கலைக்கழகங்களில் பெருகும் இனத்துவேஷம், யூத எதிரப்புவாதம். உயர்கல்வி நிறுவனங்கள் யூத எதிர்ப்புவாதத்தின் மிக முக்கிய தளமாக உள்ளது என பெண்கள் மற்றும் ஆண்களிற்கான சமூரிமை அமைச்சகத்தின் ஒரோர பெர்ஜே ஒரு ஊடகத்தின் முக்கிய நிகழ்வொன்றில் கூறியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து கல்வியாண்டின் முதல் மூன்று மாதங்களிற்குள் மட்டும் பல்கலைக்கழகங்களில் நாநூற்று தொன்னூற்று ஆறு இனத்துவேஷ சம்பவங்களும் பதிவாகி உள்ளமை அதிர்ச்சிக்குரியத. இதற்கான சட்டங்களையும் தண்டனைகளையும் அரசு முறையாக நிர்ணயிக்க வேண்டும். அதுவே இப்படியான சம்பவங்களை தடுக்க உதவும். சில பல்கலைக்கழகங்களில் யூத மாணவர்களை வெளியேற்றுங்கள் என்ற சுவரொட்டிகள் கூட உள்ளகக் கட்டடங்களில் ஒட்டப்பட்டும் உள்ளன என மாணவர்கள் சாட்சியமளித்துள்ளனர். அவர்களின் அறிக்கை ஐந்து இனவெறி மற்றும் யூத எதிர்ப்பு குற்றங்களை பொது குற்றவியல் சட்டத்தில் ஒருங்கிணைக்க பரிந்துரைக்கிறது. ஓரேர் பேர்ஜே திட்டமிட்டுள்ளார்.